என்ன ஸ்நாக்ஸ் இன்னைக்கு?
மேம்.
வெரி குட், சூப்பர்ப்பா, நல்ல பிள்ளை. ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்திருக்கா, நல்ல பிள்ளை. நீங்கள்?
வாழைப்பழம் மேம்.
பனானா. என்ன இங்கே கங்கணம் கட்டியிருக்கீங்க?
மேம் செல்ல மரியாதை மேம்.
என்னப்பா
செல்ல மரியாதை மேம்.
என்ன செய்கிறீங்க?
இது பால் கூட
பால் குடம் எடுக்க போறீங்களா? பரவாயில்ல, ரொம்ப பெரிய பக்தர். ஓகே, நீங்கப்பா
நான் ஒன்று கடலை மிட்டாய் கொண்டு வந்து
சாப்பிட்டீங்களா? சரி சரி, கடலை மிட்டாய் ஓகே, நல்ல பிள்ளை. நீங்கப்பா? அடாடாடா, சூப்பர் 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 சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. என் பேர் என்ன? மித்ரன் ஸ்ரீ குரு. நேத்தும் அவங்க சுண்டல் கொண்டு வந்தாங்க, இன்னைக்கு பாரு முளைக்கட்டியே பயிர் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கு. இதே மாதிரி தான் நீங்களும் ஃபாலோ பண்ணணும். Very good, super. நீங்க இப்ப என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ஜீனி பிஸ்கட்.
பிஸ்கட்டு குறைச்சிக்குங்க. என்ன வாரத்தில் ரெண்டு நாள் ஓகே, மற்ற நாள் ஃப்ரூட்ஸு சுண்டல் தான். நீங்கப்பா? Very good, super. இருந்தாலும் நாளைக்கெல்லாம் சுண்டல் கொண்டு வரணும், இல்லாட்டி ஃப்ரூட்ஸ் கொண்டு வரணும். நீப்பா? Very good, banana. நீப்பா?
பயிர் ma'am.
Very good, super. Clap பண்ணுங்க. ரித்திகா, ரித்திக் ராம், கிளாப் பண்ணுங்க. அவங்களும் சுண்டல் கொண்டு வந்திருக்காங்க, தட்டாம்பயிர் சுண்டல். நீங்கப்பா? வெரி குட், ஃப்ரூட்ஸ் வேற டேட்ஸ் வேற கொண்டு வந்திருக்காங்க. கிளாப் பண்ணுங்க இவங்களுக்கும். நல்லா கிளாப் பண்ணுங்க. Very good, very good. நீங்கப்பா? நீங்க கிஸ்மிஸ் ஓகே, இன்னும் நிறைய நட்ஸ் கொண்டு வாங்க. ஓகே, நீங்கப்பா? அதை ஊற வச்சு சாப்பிடணும். கிஸ்மிஸை நைட்லேயே ஊற வச்சு வீட்லேயே சாப்பிட்ருங்க. வேற ஸ்நாக்ஸ் கொண்டு வாங்க. நீங்கப்பா? அன்கா, வெரி குட், சூப்பர். பொரி உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டையா இது? ஆ, வெரி குட், சூப்பர். நீங்கப்பா? கடலைப்பருப்பு, வெரி குட், வெரி குட். நீங்கப்பா? ஓகே ஓகே, கொடுக்கலாம். நீங்கப்பா ரியா?
Miss mixture miss.
Mixture கொண்டு வந்து அது இத்தூண்டு இருக்கு, கொஞ்சோண்டு இருக்கு.
Miss எல்லாரும் போயிட்டாங்க.
ஓ, ஷேர் பண்ணிக்கிட்டீங்களா? சரி சரி சரி, ஓகே ஓகே. நீங்கப்பா?
கொண்டு வரல.
ஓகே, நீங்கப்பா?
பணியார்.
ஷேர் பண்ணலாம். நீங்கப்பா? பணியாரம், ஓகே. நீங்கப்பா? கேக்கு. நாளைக்கு ஃப்ரூட்ஸ் கொண்டு வரணும், ஓகேவா? நீங்கப்பா? நீங்க தான் நல்லா கொண்டு வருவீங்க. வெரி குட், சூப்பர். கடலை மிட்டாய், கடலை உருண்டை, வெரி குட், நைஸ், சூப்பர், நல்ல பிள்ளை. கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கு. Super super, very good. நீ சாப்பிடு சாப்பிடு. ஓகேப்பா, ஸ்நாக்ஸ் இப்போ தான் நிறைய பேர் சுண்டல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்கீங்க, ஃப்ரூட்ஸ் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்கீங்க. அதே மாதிரி கரெக்டாக டெய்லி ஃபாலோ பண்ணணும். Okay okay, have the snacks. நீங்கப்பா?
ரசம் சோறும் பருப்பு மேம்.
ரசம் சோறு பருப்பு, தொட்டுக்க காய் எதுவும் காணோம்,
மேம் இல்லை மேம்.
கொண்டு வரலையா? நாளைக்கு கொண்டு வந்துடணும். ஆ, டெய்லி கொண்டு வர பாருங்க, ட்ரை பண்ணுங்க. ஆ, அம்மாட்ட சொல்லுங்க, கொடுத்துருவாங்க கரெக்டாக. நீங்கப்பா?
மேம் தயிர் சோறு.
தயிர் சோறு அதுனாப்பா?
முட்டை.
Egg ma'am.
Egg, very good, super. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் மித்ரன் கட்டாயம் காய் கொண்டு வரணும். நீங்கள் ஓகே, பயிர் குழம்பு அப்பளம் இல்லைப்பா? Very good. நீங்கள் உனக்கு ரொம்ப பசிக்குது, நீங்கள் அதனால வேகமாக சாப்பிட்றாரு ஐயா. பருப்பு அப்பளம், ஆ ஆ கத்திரிக்காய் குழம்பு அப்பளம்.
கத்திரிக்காய்
ஓகே ஓகே. நீங்கப்பா?
சாம்பார் வெண்டை.
Very good. Sambar வெண்டைக்காய் பொரியல், வெரி குட். வெண்டைக்காய் கரெக்டாக க்ரீனிஷாக இருக்குது பார்த்தியா? கலர் மாறாமல் அம்மா பண்ணியிருக்காங்க. Very good. நீங்கப்பா? ரித்திக் ராம், கரெக்டா?
Yes ma'am.
நீங்கள் வந்து லித்தேஷ், ஓகே. நீங்கப்பா?
சாம்பார் மேம்.
சாம்பார். காய் எங்கே காணோம்? ம் சாம்பார் காயே தானா? இன்னும் கொஞ்சம் தனியாக காய் கொண்டு வரணும். எக்கு கொண்டு வந்துருங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் நம்ம இன்னொன்று பார்க்கலாம்.
Yes ma'am.
Egg கொண்டு வந்துருங்க. நீங்கப்பா?
பருப்பு சோறு.
நீங்கள் வந்து பேர் ரித்தீஷ், ஓகே.
ரித்தீஷ்.
நீங்கப்பா? பருப்பு வெண்டைக்காய், ஓகே. சாப்பிட்டணும், மிச்சம் வைக்காம சாப்பிட்டணும். பாக்ஸை என்கிட்ட காட்டணும், சரியா? நீங்கப்பா கேர்ள்ஸ், உங்க பேர் வைஷ்ணவி, அம்மை கரெக்ட்? ஓகே. ஆ lemons rice egg, very good, super. நீங்கள் நீங்கள் உங்கள் பேர் அன்ஹா, ஓகே. ஆ என்ன ரைஸு கலர்ஃபுல்லாக இருக்குது? டொமேட்டோவா? தக்காளி சாதம், ஓகே. அப்பளம், எக்கு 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 ஆ கொண்டு வாங்க. நீங்கப்பா?
பருப்பு சோறு எக்கு மேம்.
பருப்பு சோறு எக்கு. என்ன ஹாஃப் தான் இருக்கே?
மேம் நான் சாப்பிட்டேன்
எப்போ சாப்பிட்ட? இப்போ தான் சாப்பிட்டியா? சரி சரி, ஃபுல்லாக தானே கொண்டு வந்த? ஓகே, சாப்பிடுங்க.
மேம். எழுதணும் மேம்.
ஆமாம், சாப்பிட்டு எழுதணும். சாப்பிட்டு முடிங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. நீங்கப்பா?
வெண்டிக்காய்
உங்கள் பேர் தனுஷியா, ஓகே. ஆ
வெண்டிக்காய் குழம்பும் ஆம்லெட்டும்.
வெரி குட். வெண்டிக்காய் குழம்பு ஆம்லேட், ரைட்டு. வெண்டைக்காவை காணும், காயம் போட சொல்லணும், சரியா? நீங்கள் ரியா ரியா
மிஸ் ரசசோறும் வாழைக்காய் கூட்டு மிஸ்.
ரசம் சோறு, இது வாழைக்காய் கூட்டா, வெரி குட், நல்ல பிள்ளை.
வாழைக்காய்
பருப்பு சேர்ந்துருக்கலாம், நல்லது உடம்புக்கு. நீங்கப்பா?
மிஸ் நான் பாவக்காய் சோறு மிஸ்.
பாவக்காய் குழம்பு, பாவக்காய் சோறு இல்லை, பாவக்காய் குழம்பு. ஆ அது அம்மா கிளறி கொடுத்துட்டாங்களா?
Yes miss.
இன்னும் காய் நிறையா கொண்டு வாங்க. ரெண்டே ரெண்டு பீஸ் இருந்தால் போதுமா? இன்னும் நிறையா காய் கொண்டு வரணும்.
அந்த பிள்ளைக்கு பாவக்காய் குழம்பு பிடிக்காதா மிஸ்?
சாப்பிடு, அந்த சோறோட வச்சு சாப்பிட்ரு. ஆ நீங்கப்பா?
முட்டை சோறு.
நீங்கள் டெய்லி அம்மா எக்கை கிளப்பி கொடுத்துட்றாங்க. வெஜிடபிளும் சேர்க்கணும், அதுக்குன்னு எக்கு மட்டுமே சேர்க்கக்கூடாது, சரியா? வெஜிடபிள் கொண்டு வாங்கப்பா, அம்மா கிட்ட சொல்லுங்க. நீங்கப்பா?
நான் முட்டை சோறு.
அடடடா, இங்கே ஒரு எக் ரைஸு, அங்கே ஒரு எக் ஆம்லெட்டு, சூப்பர். வெஜிடபிள் நிறைய சாப்பிடுங்க, நல்லது.
தக்காளி சோறு மிஸ்.
தக்காளி rice, tomato rice, okay. Vegetable இங்கே
பாட்டி வச்சுருந்தேங்க.
சொல்லுங்க அம்மா அம்மா பாட்டிக்கிட்ட. நீங்கப்பா?
புளி
புளிச்சோறு. Okay. Tamarind tamarind rice, egg. Super, very good. சாப்பிடுங்க. சாப்பிட்டு சீக்கிரம் சாப்பிடணும். சாப்பிட்டு நம்ம எழுத வேண்டியிருக்கு, ஒர்க் இருக்குல்ல. காலை மார்னிங் நைனா அப்பா லெசன் நடத்தணும், தமிழ் நடத்தணும்ல, அதை ஸ்லேட்டில் எழுதி காட்டணும். சரியா? சாப்பிடுங்க, சிந்தாமல் சாப்பிடுங்க. Don't spill food. சாப்பிடுங்கப்பா. பாக்ஸை என்கிட்ட காட்டணும், யாரும் மிச்சம் வைக்கக்கூடாது. சரியா? பாக்ஸை காட்டிட்டு தான் வைக்கணும். ஓகே.